அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் வெற்றி மீது வெற்றி வந்து பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில தனுசு ராசினியர்களுக்கு இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் உள்ள கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசியை பார்க்கிறாருங்க. எனவே குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப தொழிலில் வெற்றி நடை போடுங்க. தொல்லை தந்த எதிரிகள் விலகக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அழியாத புகழும் அஸ்திவாரம் அமைக்கும் விதத்தில் ஒரு சில காரியங்கள் நடைபெறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. தொழில் மேன்மை, வருமான உயர்வு, உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் குடும்ப பொருளாதார சூழ்நிலையை மேம்படுத்த எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குது. அதே போல வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஏப்ரல் மாதம் அமை இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தனுசு ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் செவ்வாய் மற்றும் சனி பகவானுடைய இணைவின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தற்போது கும்பராசியில் சனி சஞ்சரிக்கிறாருங்க. அப்படிப்பட்ட சனி பகவானோடு செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. உங்களுடைய ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அது மட்டும் இல்லாம விரயாதிபதியான செவ்வாய் தனாதிபதியான சனியோடு இணையும் இந்த நேரத்தில் விரயங்கள் அதிகரிக்குங்க. அது இந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில இருக்குதுங்க. குறிப்பா இது மாதிரியான நேரங்கள்ல திருமணம் சம்பந்தமான முயற்சிகளோ அல்லது புதிய வீடு வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகள்லையோ நீங்கள் ஈடுபடும் போது நல்ல ஒரு முன்னேற்றமும் சிறிய முயற்சியிலேயே வெற்றியும் கிடைக்குங்க. மற்றவர்களை முழுமையாக நம்பி செயல்படுவதால் இழப்புகளையும் விரயங்களையும் சந்திப்பீங்க. அதனால் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சுயமாக நீங்களே யோசித்து சிந்தித்து செயல்படுவது நல்லது. தனுசு ராசினியர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்பட்டு மனக்குழப்பத்தை அதிகரிக்க வைக்குங்க. சகோதர வழியில் மனக்கசப்பு தரும் சம்பவம் நடைபெறுங்க. செய்யும் காரியங்கள்ல எல்லாம் தட்டுப்பாடுகளும் தடுமாற்றங்களும் ஏற்படாமல் இருக்க சகோதர வழியில் மனக்கசப்பு தரும் சம்பவங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி நடைபெறும் போது கொஞ்சம் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது குடும்ப வாழ்க்கைக்கு நல்லதுங்க. செய்யும் காரியங்களில் எல்லாம் தட்டுப்பாடுகளும் தடுமாற்றங்களும் ஏற்படாமல் இருக்க சனிக்கிழமை தோறும் சனி பகவானுடைய வழிபாட்டையும் செவ்வாய்க்கிழமை தோறும் அங்காரக வழிபாட்டையும் மேற்கொள்வது நல்லது. அதே போல உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீண்ட தூரத்தில் மாறுதல்கள் கிடைக்கலாங்க. குறிப்பாக இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த மாதத்தில் நீங்க எதிர்பார்க்கலாங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே எதிர்பாராத பல வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குதுங்க. அப்படிப்பட்ட வாய்ப்புகளை பயன்படுத்தி வெற்றி காண்பது உங்கள் கையில தாங்க இருக்குது. தனுசு ராசினியர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் புதனுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மீன ராசியில் புதன் சஞ்சரிக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம வக்ரமும் பெறுகிறாரு. இதன் விளைவாக சில நல்ல பலன்கள் உங்களுக்கு நடைபெற போகிற ஒரு மாதமா தான் இந்த ஏப்ரல் மாதம் அமையிருக்குதுங்க. கேந்திரபத்திய தோஷம் பெற்ற கிரகம் வக்ரம் பெறுவது நன்மை தாங்க. இல்லத்தில் மங்கள ஓசை கேட்குங்க. அதாவது திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. தனுசு ராசினியர்களுடைய குடும்பத்தில் மணவிழா, மணிவிழா, முத்துவிழா போன்ற விழாக்கள் நடைபெற இருக்குதுங்க. இந்த தடைகள் இது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வந்த பட்சத்தில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் அழகி நல்ல ஒரு புதிய தொழில் தொடங்கும் யோகம் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள் மூலம் ஆதாயம் தரும் தகவல்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்பட இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைத்து பொருளாதார நிலை உயர வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் சுக்கிரனுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் தன்னுடைய உச்ச வீடான மீன ராசிக்கு செல்கிறாரு. அங்கு புதனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்குகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். எனவே உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்க இருக்குதுங்க. வியாபாரத்தில் விஐபிக்கள் வாடிக்கையாளர்களாக மாற இருக்காங்க. வாங்கிய கடனின் ஒரு பகுதியை கொடுத்து மகிழ்ச்சி அடைய இருக்கீங்க. நண்பர்கள் நல்ல தகவல்களை உங்களுக்கு தர இருக்காங்க. தனுசு ராசினியர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலக பணிகள் துரிதமாக நடைபெற இருக்குதுங்க. குடும்பத்தில் ஒருவருக்கு மேல் சம்பாதிக்கும் சூழ்நிலை பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. இந்த பொருளாதார வளர்ச்சியின் காரணமாக குடும்ப சூழ்நிலையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ள இருக்கீங்க. அவற்றில் வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. மனதைரியம் அதிகரிக்க இருக்குது. புதிய பாதை புலப்படுங்க. குறிப்பாக தனுசு ராசினியர்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா தொழில் செய்பவர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்குங்க. குறிப்பா அரசாங்க ஆதரவும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேர இருக்குது. இந்த ஒப்பந்தங்களால் லாபம் அதிகரிக்க இருக்குங்க. லாபம் அதிகரிக்கும் பட்சத்துல உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற இருக்கீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீண்ட தூரத்திற்கான இடமாற்றுதல் வரலாங்க. கலைஞர்களுக்கு நண்பர்கள் மூலம் நல்ல தகவல்கள் கிடைக்க இருக்குதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு மந்த நிலை மாறுங்க. கல்வி சிந்தனை அதிகரிக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியங்கள்ல வெற்றி உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. எதிர்பாராத பணவரவும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. தனுசு ராசினியர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் மேலும் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் சூரியனும் ராகுவும் இணைந்து மீன ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு அதிபதியானவர் சூரியன். பாக்கியாதிபதியான அவரோடு ராகு இணைந்திருப்பது அவ்வளவு நல்லதில்லைங்க. பெற்றோர் வழியில் பிரச்சனைகள் உருவாகுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்குங்க. வெளிநாட்டு முயற்சிகள் தடை ஏற்பட இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய வழியில் வழக்குகளும் குழப்பங்களும் வரலாங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு வீண் பழிக்கு ஆளாக நேரிடுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊர் மாற்றம் எதிர்பார்த்தபடி அமையாதுங்க. இருந்தாலும் சற்று பொறுமையாக காத்திருக்கும் போது உங்களுக்கான நல்ல ஒரு உத்தியோக மாற்றம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. உழைப்புக்கேற்ற பலன் கிடைப்பதும் சிரமம் தாங்க. எனவே இது போன்ற காலங்கள்ல சர்ப்ப சாந்தி பரிகாரங்களை யோக பலம் பெற்ற நாளில் முறையாக செய்வது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசினியர்களுக்கு ஏற்பட போகும் ஒரு சில வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொள்வதன் மூலமாக பல வெற்றிகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமா இந்த ஏப்ரல் மாதம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு அறிவுறுத்துது. தனுசு ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வராகி வழிபாடு வளர்ச்சியை காட்டுங்க. எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.